ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி நாம் ஒரு குரங்கு முதலை கதை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய கதை உங்களை வந்து சேரும். ஒரு காட்டில் ஒரு குரங்கு இருந்ததாம். அந்த குரங்கு மாமரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அதில் இருக்கிற மாம்பழங்களை ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்ததாம். இது எப்போவுமே தொடர்ந்து இந்த மரத்து மேலே உட்காந்து வந்து சாப்பிட்றது வழக்கமாக. அப்போது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு முதலை வந்ததாம். குரங்கு நண்பா, எனக்கு ஒரு மாம்பழம் கிடைக்குமா அப்படின்னு அந்த குரங்கு கிட்ட முதல்ல கேட்டுச்சாம். ஓ, கண்டிப்பாக கிடைக்குமே, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு அந்த குரங்கை முதலைக்கு கொடுத்துச்சாம். இன்னுமே நிறைய பழங்களை கூட கொடுத்துச்சாம். அந்த முதலை அந்த குரங்குக்கு நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு போச்சாம். வீட்டுக்கு போயிட்டு அந்த முதலையோட ஒய்ஃப்க்கு கொடுத்துதான். இந்த பழங்களை சாப்பிட்டு பாரு, ரொம்ப தித்திப்பாக இருக்கும், என்னோடய புது ஃப்ரெண்டு கொடுத்தான் அப்படின்னு அந்த முதலை அந்த ஒய்ஃப் முதலைக்கு கொடுத்துச்சான். அந்த முதலையும் சாப்பிட்டு பார்த்துட்டு, எவ்வளோ தித்திப்பான பழமாக இருக்கே, அப்படின்னா டெய்லியும் சாப்பிட்ற உன்னோட ஃப்ரெண்டோட இதயம் இன்னும் எவ்வளோ இனிப்பாக இருக்கும், எனக்கு உன் ஃப்ரெண்டோட இதயம் வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். என்னம்மா இப்படி சொல்கிற, அவன் என்னோடய ஃப்ரெண்டுமா, இப்போ தான் புதுசாக வேறு கிடச்சிருக்கான், நான் போய் எப்படி, இது பெரிய துரோகமாச்சே அப்படின்னு அந்த முதல்ல சொல்லிச்சான். இன்றைக்கி வந்து உங்கள் ஃப்ரெண்டு முக்கியமாக போயிட்டாங்களா, அப்போ நான் உங்களுக்கு முக்கியம் இல்லையா அப்படிலாம் கேட்டதில், சரி நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு.